அனைவருக்கும் வணக்கம். சோச்சோ பாருங்கள், ஒரு நாலு பீஸ் இருக்குது. இந்த நாலு பீஸ் வந்து ஒரு ஃப்ரட்டல் பண்ணிடலாம். தோலை க்ளீனாக செதுக்கிட்டு ஒரு பிரட்டல் செஞ்சிடலாம். இப்போ இந்த சோச்சோ வந்து பார்த்திங்கன்னா தோல் செதுக்கிடலாம். தோல் செதுக்கிட்டு க்ளீனாக ஒரு பிரட்டல் செஞ்சிடலாம். இன்றைக்கி தோல் வந்து இந்த சந்தில் வந்து லைட்டாக அந்த கேப்லாம் இருக்கும், அதை க்ளீனாக எடுத்துடலாம். நம்ம தோலை க்ளீனாக செதுக்கிட்டு க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போ சோச்சோ வந்து பாருங்கள், தோல் செதுக்கியாச்சு. செதுக்கிட்டு இந்த இந்த உள்ள விதையை எடுத்துடலாம். உள்ள விதைகளை எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணும் பீஸு கட் பண்ணி எடுத்துடலாம். இதே சைஸில் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸோ பாருங்கள், நம்ம க்ளீனாக தோலை எடுத்துகிட்டு உள்ளே அந்த விதையை எடுத்துகிட்டு க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி. மசாலா பார்த்திங்கன்னா கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், தனி மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மல்லி ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகா அதை காஞ்ச மிளகா கொஞ்சம் போட்டிருக்கோம். உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், கடுகு கலப்பு நாலு ஐட்டத்துக்கு கலவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கு. துருவி தேங்காய் இவ்வளோதாங்க. தண்ணி சேர்க்க போகிறோம், எண்ணெய் சேர்க்க போகிறோம், இவ்வளோ தாங்க. சூப்பரான சோச்சோ பிரட்டல் செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு கலப்பு சேர்த்துடலாங்க. பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு கொஞ்சம் வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே பச்சை மிளகாய், பூண்டு, காஞ்ச மிளகாய் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கல. நீங்கள் தேவைப்பட்டால் வெறும் மிளகா மிளகாத்தூள் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து செய்யலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். கருவேப்பிலையும் கூட போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. உப்பு, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, வீட்டு மிளகாத்தூள், தனியாக மல்லித்தூள் எல்லாமே கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகா போடுறதால இதெல்லாம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதிகமாகலாம் சேர்க்கல. ஓகேங்களா? லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து வந்து இந்த கூட வந்து கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இந்த டைமில் வந்து சோச்சோ போட்டுடலாம்.
இதை போட்டு அப்படியே தண்ணி ஊற்றாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கலக்கலாம். அந்த உப்பு காரம்லாம் வந்து இந்த சோச்சோவில் க்ளீனாக இறங்கணும். அதுக்கப்புறம் தண்ணி வேக தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணியெலாம் ஊற்றலைங்க. இந்த காரம் உப்புலாம் வந்து இந்த சோச்சோவில் க்ளீனாக இறங்கணும். அப்படியே நல்லா மசாலா நல்லா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறமா இது எவ்வளோ வேகத்துக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலந்தாச்சுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். இதிலே வெந்துடும். அப்படி வேகலை அப்படின்னா தண்ணி இல்லைன்னா லைட்டாக மறுபடி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுவே போதுமாக இருக்கும். பத்தலை அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அப்படி நல்லா வேகட்டுங்க. நல்லா கலந்துங்க. நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூணா க்ளீனாக வெந்துடும். இந்த மண்பானை மூடி இருக்குது, இந்த மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வே வெந்துடும், க்ளீனாக வெந்துடும். ஓகேங்களா? அப்படியே வேகட்டும். அப்புறம் இஞ்சி விழுது சேர்க்கவே மறந்துட்டோம். ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி விழுது சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாங்க. நல்லா கலந்துட்டு இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஓகேங்களா? தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம். சூப்பராக உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. சோச்சோ கரெக்டாக ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? சோச்சோ வந்து பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு அருமையாக. இந்த உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தேங்காய் ஒரு மூடி திருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான சோச்சோ பிரட்டல் சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு போல் மாற்றிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பெனிஃபிட்ஸும் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு ஒரு டேஸ்ட் கொஞ்சம் பார்த்தலாம் எப்படிங்க. ஓகேங்களா? பாருங்கள் சோச்சோ பாருங்கள், அந்த தேங்காயெல்லாம் போட்டு சூப்பராக கமன்னு அருமையாக டேஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இதெல்லாம் சூப்பராக வெந்திருக்கு. அப்படியே ஒரு பீஸ் சாப்பிட்டும் பார்த்தலாம் அப்படின்னு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பார்த்தலாம் இப்போ எப்படின்னு. இதே போல் நீங்களே செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். ஓகே காய்ஸ், இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படின்னு.